ஏய் போடா. பூச்சி மருந்து அடிக்க, பூச்சி மருந்து. வணங்க.
நல்லா
சாய்ராஜ்ல போட்டு வரா. ஏய் ஏய் போடா
நான் ஒக்க பெற ஐயா,
சொல்றா பையா.
என்ன அடிக்கிற உங்க அம்மா
ஏய் யாருக்கு
என் சாமி
தாடி உங்ககிட்ட உங்ககிட்ட.
அம்மால சூத்த கேக்குறாங்க அம்மா.
ஏய்
எதிர்மேளம் போடுறதுக்கு உட்காந்துக்கிறாரு.
ஏ மாமா பையன், ஏ மாமா பையா, ஆட மாமா பையா, மாமா பையா,
மாமா பையா, மாமா பையா,
உம்மாவை பார்த்தாலும் பயம்,
எப்போ கிடைக்கும் அந்த பழம்?
தெரு தெருவா அலையும்,
தெரு தெருவாழையுரண்டா
தெரு தெருவா அலையும், வெறுப்பாக தேயிறங்க, வெறுப்பாக நீயும்
நெஞ்சம் தாங்குமா?
மாமா பையா.
என்ன வெட்டில பண்ற? ஏய், என்ன வெட்டில கூப்பிடுற? வேலையை அவன் செஞ்சுக்கிறான். அவள வேலையை அவன் செஞ்சுக்கிறான்.
சரியான பூனை காய்ச்சி.
ஏய், என்ன சொல்ற? சொல்லு. அப்படின்னா தெரியல சொல்றா. ஏய், தெரியல சொல்றான்னு சொல்லிட்டேன். தெரியல. என்னடா இது? என்னது? எனக்கு தெரியல. எனக்கு
ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க,
நானு
ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, ரெண்டு கோட்டரத்தான் வாங்க சொன்னீங்க. ஆனா ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, ரெண்டு கோட்டரத்தான் வாங்க சொன்னீங்க.
நானு
மாமான்னு நான் நினைச்சேன், மாமான்னு நான் நினைச்சேன்.
நினைச்சேன் நினைச்சேன்.
அம்மா பையன்
ஏய்,
மாமா பையா, ஆட லக்காடி பையா, ஆட பேமானி பையா, ஆட முண்டக்கண்ணு பையா.
யாரா? யாரு? உள்ள திரும்ப ஓடி தள்ளுவேன்.
முறைக்காத
ஏய், என்ன ஆன உனக்கு? ஏய், என்னாச்சு? ஏய் டேய், ஏய் போடா. என்னாச்சு? என்னாச்சு சொல்லு.
ஐயோ அர்த்தகத்துல அப்போ ஐயோ
என்னாச்சு? டேய் டேய், என்னாச்சு? என்ன இருந்துச்சு? டேய், என்னடா நீ என்ன இருந்துச்சு?
அம்மால வெளியே வந்துடுச்சு.
டேய், என்னது?
இதுக்கப்புறம் ஒட்ட வைக்க முடியாது.
என்னது ஒண்ணு முடியாது?
பம்பு வச்சுக்கிறாளா பாவு.
டேய், என்னது?
ஐயோ என் கல்யாண சாமா போச்சு.
கல்யாண சாமா போச்சா?
உலகார பாவி மூணுத்தையும் அறுத்து வாயில போட்டுக்கிறியாடா.
ஏய் டேய் டேய், என்னடா சொல்ற?
பம்பு வச்சுக்கிறடா.
நானு
ஐயோ என் பொண்டாட்டி விட்டாலும் விடுவா, என் மாமியார் கேப்பாளே.
விடுவா. என்னடா சொல்ற? என்ன சொல்ற?
சைலண்ட் சைலண்ட்.
என்னடா சொல்ற?
என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கட்டுறது
மாமியாரு சீதனமா என்ன கட்டுங்க?
3 பட்டை வெள்ளி அண்ணா கயிறு.
மூணு பட்டியா? மூணு பட்டியா?
அட உன் ஜென்மத்தை சீப்பால வாடா.
டேய், என்னடா சொல்ற?
3 பட்டை வெள்ளி அண்ணா கயிறு
மூணு பட்ட வெள்ளி அண்ணா கயிறு.
அறுத்துக்களை தொங்குது.
ஏய், அத நான் பார்க்கவா? ஏய், போடா வடாங்க.
குறை இல்லை.
ஒக்க பெற ஐயோ சும்மா அடிக்காத, முட்டை ஒன்றுரும்.
பெறப்பா. என்னடா? ஏ எங்க இருக்குது முட்டை?
பாம்பு முட்டை அழவ வச்சுக்கிறேன்.
என்ன பாம்பு?
அனகொண்டா
என்ன கொண்டா?
முட்டை மேலேயே பாம்பு படுத்துங்குது.
படுத்துக்குது. சொல்லு, சொல்றா.
நீ அடிக்கணும், என் பாம்பு கிளம்பணும், அது விஷத்தை கக்கணும்.
நான் அடிக்கணும், கக்கணும், நான் முறைச்சுக்கிட்டு பார்க்கணும்.
அதை பார்த்துக்கிட்டு நீ மொட்டுங்க. என்னவோ வம்பு வச்சுக்க போறேன்.
ஏய் போடா, வாடா இங்க.
அப்புறம் என்னவோ
ஏய் வட நாட்டிலே பிறந்து, ஏய் வட நாட்டிலே பிறந்து, வட வட
வாடா வாடா ஐயா ஐயா, நான் ஒரு ரெண்டாம் கட்டாங்க உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
ரெண்டா கட்டா வந்தேன்.
கொஞ்சம் கொய்யா
என்ன வேலைங்க?
முடிக்கிட்டே கிடையாதா?
பாக்காருக்க 3 வருஷம் ஆச்சுடா உன்னால முடி வெட்டி, முடி வெட்டி 3 வருஷம் ஆச்சுடா.
உங்களை பார்க்கலான்னு வந்தேங்க.
வந்தேன்,
எதிர்க்க வந்தா ஒரு முண்டை, அவளுக்கு எனக்கு சரியான சண்டை.
முட்டை சட்டை
எடுத்தம் பாரியா இரும்பு குண்டை, ஒன்று தேவ மண்டை.
மண்டை ஒட்டை.
நான் தின்ன ஓரமா போய் ஒண்டை, என் பொண்டாட்டி தார ஆய் சொல்றாரு பாரு, சுத்திடுவார்.
என்ன வாலியா? ஏய் சொல்றா.
என் பொண்டாட்டி தார, அவ போட்டா பாரு சோறு, அதுல ஊத்தணும் பாரு மோரு, சாப்பிட்டு புட்டுன ஏற, அந்த பக்கம் இந்த பக்கம் கோர, நடுப்புறம் உங்க அம்மா இங்கே பெரிய பாறை, அங்க கை அழுத்தி புடிச்ச ஏற புடிச்சுக்குமா என் மாற.
ஆறு போற போற ஏற போற. யாரம்மா அங்க ஏற?
நான் என்ன சொல்ல
அட சொம்மா காட்டுறா.
சும்மா அடியே
ஏண்டா காலத்தாம கேட்டால் கட்டுக்கதைகளை கொட்டி அழைக்கின்றாய். ஏய் புறா, ஏய் வட நாட்டிலே பிறந்து, போடா போட போடா.
ஐயா
வட நாட்டிலே பிறந்து
பேடி ஆவனா கொரான்றதுல உங்க அம்மா பெறா கை
ஏய் வட நாட்டிலே பிறந்து.
வந்ததுல இருந்து இந்த ஒரே வசனம் தாம்மா பேசிங்கிறான்.
ஏய்
வந்த நாட்டிலே பிறந்து, வந்த நாட்டிலே பிறந்து, அடே பரா, வந்த நாட்டிலே பிறந்து, அடே பரா, வந்த நாட்டிலே பையா.
ஏய் ஏய் வணக்கம். என்ன வேலைங்க? என்னடா வேலைங்க?
ரெண்டாவது அடியே பேச போறான்.
ஏய் வட நாட்டிலே பிறந்து.
தாலி அறுக்க வந்துக்கிறானே. மாம்போட்டு கோயில பொறி உண்டை விற்கிறவனா
ஏய் வணக்கம். வட நாட்டிலே பிறந்து. நான் யார்?
ஐயா வசனத்தை மாத்தி பேசுறேன்.
யாரா? நான் பாத்து பேசுறமா?
ஊரு நல்ல ஊரு, விஷயம் தெரிஞ்ச ஊரு, உங்களை பொழந்துருவாங்க.
விஷயம் தெரிஞ்ச ஊரு யாரு? ஏய் வட நாட்டிலே பிறந்து.
நல்லா அத்திகா வந்து பொம்பளை வேஷம் ஆடி வந்தாம்மா. உங்களுக்கு அது இல்லை,
படைங்க.
பொம்பளை வேஷம் ஆடி பாத்துக்கிறியா? ஆடிக்கிறாரு. வெளியே வந்தான்னா ஒரு சனம் இருக்காது.
என்ன பார்த்தா?
ஐயா அந்த பாவாடை கட்டி ஒரு பாட்டு பாடுவீங்களே, ஐயா எப்படியா பையா மறந்து.
கேட்டா என்ன பாட்டு? மறந்து போச்சு எனக்கு. ஏய் மறந்து போச்சுடா டேய். ஆம்பளை வேஷம் ஆடுறது வந்து மறந்து போச்சு, மறந்துட்டேன்.
அப்ப நீ ஆம்பளை கிடையாது,
ஏய் பொம்பளை வேஷம் ஆடும்போது பாடுங்க.
இவரு ஆம்பளை வேஷமா ஆடுறாரு, பொம்பளை நீ.
டேய்
அந்த பூவை எடுத்தாந்து பொம்பளை வேஷத்துல வெளியே போ, ஒரு பாட்டு ஒண்ணு பாடுவான் பாரு, தாலி அறக்க சித்திர பூவிழி வாசல்.
டேய் மறந்து போச்சு எனக்கு. என்ன பாட்டு இது? ஏய் என்ன பாட்டு?
எப்பா இந்த மாற அசகுவான் பாரு, ஐயோ கண்ணை மூடிப்பாங்க எல்லாம்.
அடுத்த வரி யாரு? ஏய் தெரியல எனக்கு.
தென்றல் அடித்து
என்னடா?
மா துள்ளுதடி வண்ண மகிழ்கள் ஆடுதடி.
அவர் ஆட சொல்ல ஐயா தான் மருந்துட்டாரு.
ஏய் அது அப்பா இப்ப இல்ல, இப்ப இல்ல.
ஐயா எங்க பிறந்தீங்க?
பல நாட்டிலே பிறந்து
இன்னும் இந்த வடநாடு
வாழ வழி கிடையாது.
கிடையாது, மாம்பட்டு கோயிலே.
ஓடி வந்தே தென்னகம். ஏய் தென்னகம் ஓடி வந்தே தென்னகத்திலே கொலை கொள்ளை கற்பழிப்பு இதை கை சேர்ந்தவராக கால கரிகால.
அப்ப எனக்கு வசனம் வரலன்னா நம்ம தாத்தா தான் இருப்பாங்க.
ஏய் கரிகால விபத்து ஈரோடு சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன்.
வடநாட்டில பிறந்த நீங்கள் வாழ வழியில்லாது இந்த தென்னகம் ஓடி வந்தான்.
ஆமாட்டா சபாய் ஆமாட்டா. ஏய் அடுத்து நம்முடைய வேலை என்ன?
கை வேலை, அதே வேலை, அம்மால கை வேலை, அதே வேலை தானே உனக்கு.
கை வேலை என்ன வேலை சொல்ற? ஏய் அதான் என்ன வேலை?
ஆவணவாடி காட்டுல அதே வேலை தானே.
ஏய்
ஆடு ஓட்டி போய் கற்பதான்
ஏய் வீட்டுக்கு போய்க்கிறாங்க.
போனா நான பொய்யா சொல்றேன், என்னைக்குமே என் வாயில பீ வராது,
என்னது அடிக்கிற அடியில பின்னால குடிக்கிற வரோம்.
பின்னால வராது, உங்க அக்கா முன்னாடியா வரும்.
ஏய்
ஐயா இந்த தென்னகத்தில்
ஏய் ஆமாட்டா கொலை கொள்ளை கற்பழிப்பு இதிலே கை சேர்ந்தவராக காலை கரிகால கரிகால
கால கரிகால
ஈரோடு சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். ஆமா நம்முடைய வேலை என்ன?
நான் தான் ஆண்டாளா அந்த சித்திர பூ.
ஏய், செல்ல வேண்டும்.